ஹலோ காய்ஸ், இந்த vlogல நீங்கள் ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய சிஸ்டரோட பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் ஃபேமிலியாக வந்து தேனியில் இருக்க போடிநாயக்கனூருக்கு கெட் டுகெதர் மாதிரி எல்லோரும் வந்திருக்கோம்.
ஹால் ஆகுது.
அது என்ன அல்வா?
எங்க மாமா பாருங்க, என்ன மாமா சாப்பிட்றீங்க?
டர்மரிக் டர்மரிக் ஃபென்னல்
டர்மரிக் ஃபெனல் பனிவரகு.
மஞ்சள்,
பனிவரகு லட்டு.
டர்மரிக், ஃபென்னல்னா சோம்பு.
பனிவரகு அரிசியில பண்ண லட்டு.
பனிவரகு லட்டு.
காலங்காத்தால இப்படி சாப்பிடலாமா?
Filter pak Mysore pak.
Filter பார்க்கா?
Filter coffee Mysore pak. நீங்க காஃபி கூட குடிக்க வேணாம், இந்த ஃபில்டர் காஃபி மைசூர் பாக் சாப்பிட்டாலே காஃபி குடிச்ச மாதிரி இருக்கும்.
அப்ப டீ குடிக்கிற நீ?
இது டீ.
ஸோ என்னோடய சிஸ்டரோட மேக்கப் போடுறதுக்காக நானே, என் தங்கச்சி, என் தம்பி எல்லாருமே வந்து இப்போது பியூட்டி பார்லருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து காலையில் ஒரு செவன் தேர்ட்டி. ஸோ இந்த பார்லர் தான் இன்றைக்கி சண்டேங்கிறனால பார்லர் க்ளோஸ்டு. வந்ததும் பொட்டலத்தை பிரிச்சுட்டோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு சோறு தானே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு மேக்கப் போடலான்னு அவங்க சொல்லிட்டாங்க. அம்மூஸ் பார்லர் அப்படின்னு சொல்லிட்டு போடிநாயக்கனூரில் இருக்குது. இவங்க தான் இன்றைக்கி வந்து என்னோடய சிஸ்டருக்கு வந்து மேக்கப் போட போகிறாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து அவளுக்கு எப்படி மேக்கப் போடுறாங்க அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து வந்து நாங்கள் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என் தங்கச்சி தான் இன்றைக்கி எனக்கு ஹேர் டூ பண்ணிவிட்டா. சூப்பராக ஃப்ரெஞ்ச் பிளாட் போட்டு விட்டுருந்தா. இதோட ஃபுல் விலாக், என்னோடய மேக்கப் விலாக், என்னோடய ஹேர் ஸ்டைல் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் தனி வீடியோவாக நான் போடுறேன். பட் எப்போவுமே எனக்கு தான் அவள் தான் ஃப்ரெஞ்ச் பிளாட் போட்டு விடுவாள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் அந்த பார்லர்லேயே ஒரு ஓரமாக இடம் கேட்டு லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டோம். ஸோ அவங்க பொண்ணு வந்து ஒரு த்ரீ ஹார்ஸ் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு ஒன் ஹவர் எடுத்துட்டோம். ஸோ இந்த பாருங்களேன், சூப்பராக போட்டு விட்டா. அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சு இன்னும் கொஞ்சம் அப்படியே அழகாக்கிட்டோம் மண்டையை. ஸோ இதுதான் நான் எங்களோட அவுட்ஃபிட். பொண்ணும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் எல்லாமே இங்கேயே ஃபுல்லாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அவுட்ஃபிட் எல்லாம் மாற்றி சூப்பராக இருந்துச்சு அவளோட மேக்கப். நீங்கள் வந்து பொண்ணு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நான் இதுதான் வியர் பண்ணியிருந்தேன். ஷாலை வந்து இப்படி சும்மா ட்ரை பண்ணி போடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பின்னாடி டை பண்ணேன். அது பாருங்கள், நாய்வால் மாதிரி ஒன்று தொங்குது. அதை கூட நான் நோட் பண்ணல. ஸோ ஃபங்க்ஷன் வந்து டென் தேர்ட்டி டு டுவெல் தேர்ட்டிங்கிறனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமே ரெடி ஆகிட்டோம், டென் ஓ கிளாக்லாம். ஸோ ரெடி ஆகிட்டு பொண்ணை கூ கூப்பிட வர்ற கேப்புக்குள்ளே இந்த வீடியோ ஷூட்லாம் போயிட்டு இருந்துச்சு. பொண்ணுக்கு வச்ச பூவையே கொஞ்சம் திருடி நானும் வச்சுட்டேன் அவங்ககிட்ட கெஞ்சி கேட்டு. ஸோ சூப்பராக ரெடி ஆகிட்டோம். பொண்ணோட மேக்கப் இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ நாங்கள் வந்து ஸ்கின் லைக் ஃபினிஷ் தான் கேட்டிருந்தோம். ஏன்னா இவளுக்கு வந்து ரொம்ப ஹெவி மேக்கப் வந்து பிடிக்காது. So high brands, high end பிராண்ட்ஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணி விட்டுருந்தாங்க. இந்த சாரீ வந்து நாங்கள் சென்னை போத்தீஸில் தான் வந்து நாங்கள் குட்டீஸ் எல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இப்போ வந்து பொண்ணை வந்து மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ நாங்கள் வந்து சும்மா டீ குடிக்கிறதுக்காக முன்னாடி வந்து நின்று எல்லோரும் டீ குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ என் தம்பியை வச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம், பையா நீ வந்து டீ குடு அப்படின்ட்டு. இவங்க எங்களோட சித்தப்பா. ஸோ மண்டபம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்து ஆன் the வேல் இருந்தாங்க.
ஸோ இவனை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம், பையா பிஸ்கட் கொடுங்க, ஒரு பிஸ்கட் ஏக் பிஸ்கட் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மாலாம் திட்டிகிட்டு இருந்தாங்க, ஏண்டி அவனை இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கள் சித்தப்பா சித்தி பொட்டு வைக்கிறாங்க, அப்புறம் பூ வச்சுட்டாங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து. ஸோ ஃபங்க்ஷன்லாம் வேறு லெவலாக போச்சு. செம்ம ஆட்டம், சொல்லவே வேணாம் எங்கள் ஆட்டத்துக்கு. அன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் போடி மெட்டுக்கு போயிட்டோம். போடி மெட்டுங்கிறது ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவல், மலை மேலே இருக்கும். கிளைமேட் எல்லாம் சூப்பராக மாறிடும். அங்கே நம்ம கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் போய் பார்த்தா அப்படியே மூணார் மாதிரி பயங்கர கொடைக்கானல் மாதிரி இருக்கும். சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து மிஸ்ட் வர ஸ்டார்ட் ஆகிடும். பெரியவங்கெல்லாம் வரல, நாங்கள் குட்டீஸ் மட்டும் அப்படியே ஒரு ரெண்டு காரில் வந்துட்டு டீ பிஸ்கட்டு அப்புறம் வந்து ப்ரெட் ஆம்லேட் அதெல்லாம் சாப்பிட வந்தோம். பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில் இருந்தது, அங்கே போய் சும்மா சாமி கும்பிட்டுட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம்.
போடி மேட்டு இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஆனாலும் நாங்கள் சும்மா வந்திருக்கோம். ஏன்னு எங்களுக்கே தெரியல. இருந்தாலும் வாங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நூடுல்ஸும் பிரெட் ஆம்லேட்டும் இல்லடா, நூடுல்ஸும் பிரெட் ஆம்லேட்டும் சாப்பிடுவேன்.
ஸோ இது வந்து ஒரு வியூ பாயிண்ட்னே சொல்லலாம். இங்கேருந்து வந்து செம்ம வியூவாக இருக்கும். அப்படியே மலை, ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். மிஸ்ட்டு வந்து சூப்பராக ஃபார்ம் ஆகும். இங்கே வந்து ஷாப்ஸ் வந்து கொஞ்சம் கேரளா கடை மாதிரி இருக்கும். அவங்க போடுற டீ அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்தோம். நூடுல்ஸு அப்புறம் ப்ரெட் ஆம்லெட். ப்ரெட் ஆம்லெட் கொஞ்சம் நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி சொத சொதன்னு இருந்துருச்சு ப்ரெட்டு. அப்புறம் டீ வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. டீ வந்து ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நல்லா கொடுத்துருந்தாங்க. பட்டு அங்கே இருக்கிற குளிர் மிஸ்ட்டுக்கு வந்து சீக்கிரமே அது வந்து ஆறி போயிடுச்சு. ஸோ அதனால் ஃபுல்லாக தம்பி எல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான் என் தம்பி, நான் சிங்கிளாகவே இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துச்சு எங்களுக்கெலாம். வந்து ஃபேமிலியோட கெட் டுகெதர் தான் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னே சொல்லலாம், டச் அவுட். ஸோ ரொம்ப ஜாலியாக அந்த டூ டேஸ் எப்படி போச்சுன்னு தெரில. இந்த வீடியோலேயே லாஸ்ட்டாக வந்து குட்டீஸ் கூட ஃபீல் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு எங்கள் ஃபேமிலி வந்து இம்பேக்ட் கொடுப்போம். ஸோ ஜஸ்ட்டு இந்த மாதிரி அங்கங்கே வந்து வியூ பாயிண்ட் இருக்கும், அங்கெல்லாம் நிப்பாட்டி ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் எல்லாருமே ஃபேமிலியாக. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வந்து கிருஷ்ணன் கோயில்னு இருக்குது. அங்கே தான் வந்து பங்குனி உத்திரத்துக்கு எவ்ரி இயர் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ லாஸ்ட்டு டூ இயர்ஸ் என்னால் போக முடியல. ஸோ இந்த தடவை வந்து ஃபங்க்ஷனுக்கு நெக்ஸ்ட் டேங்கிறனால ஸோ நாங்கள் சூப்பராக வந்து ஃபேமிலியாக வந்திருந்தனால இந்த தடவை எங்களுக்கு ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ டோட்டலாகவே கோயில் மாறி இருந்துச்சு. ஃபஸ்ட்லாம் இந்த மாதிரிலாம் உட்காந்து உட்கார முடியாது. ஸோ நாங்கள் போன டைம் வந்து சாமிக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பூ அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு. ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்து அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்தாவே நாங்கள் மிஸ் பண்ணாத ஒன்று வந்து இந்த நன்னாரி சர்பத் தான். இது வந்து ஒரு அத்தன்டிக் டேஸ்ட் உள்ளதுன்னு சொல்லலாம். அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக குடிப்போம். வெறும் நன்னாரி சர்பத்து, நன்னாரி சோடா, லெமன் நன்னாரி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்து கலர் வேறு இருக்கும். ஆரஞ்சு நன்னாரி இருக்குது, ரெட் நன்னாரி இருக்குது, என்னென்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து ஃபுல்லாக வெயிலுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் யூஸ்வலாக ஒரு கடையில் குடிப்போம். அந்த கடை வந்து இன்றைக்கி பூட்டி இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஜூஸ் குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே வந்து சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணி எல்லாம் அன்னதானம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு சென்னைக்கு நாங்கள் கிளம்பிட்டோம்.
தெரியல vlog-ஆ?
ஆரு, நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
சென்னைக்கு.
ஜாலியா, not ஹாப்பியா, not ஹாப்பியா?
Not happy.
Me too. நீ ஹாப்பியா, not ஹாப்பியா?
Very very not happy.
Very very not happy.
Bad.
Okay, அடுத்து நம்ம எப்போ நம்மளோட கெட் டுகெதர் நெக்ஸ்ட் எப்போ?
பண்றோம் எல்லாரையும். June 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 அதுக்கப்புறம் வேற Eight nine.
June eight nine.
ஆ
Start பண்ணதுல இருந்து இப்போ ரிட்டன் சென்னைக்கு போகிற வரைக்கும் என்னென்ன பண்ணோன்னு ஒரு ஷார்ட்டாக சொல்லு பார்ப்போம்.
சென்னை போலாம்.
ஃபர்ஸ்ட் சென்னையில வந்து
சென்னையில வந்து
ஆ எங்கே வந்தோம்?
சென்னையில இருந்து போடிக்கு வந்தோம்.
ஓகே, வந்துட்டு நெ- நேரா எங்கே போனோம்?
நேரா நேரா அதுக்கப்புறம்
ஃபர்ஸ்ட் எங்கே போனோம்? யார் வீட்டுக்கு போனோம்?
உங்க வீட்டுக்கு.
ஆ ஓகே, சென்னையில் எங்களை பிக் பண்ணிட்டு அடுத்து?
அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு டீ குடிக்க போனோம்.
ம் ம் ஓகே.
டீ குடிச்சிட்டு போடிக்கு வந்துட்டோம்.
ம் யார் வீட்டுக்கு போடியில் போனோம் ஃபர்ஸ்ட்டு?
செல்லா ஃபர்ஸ்ட் செல்லா தாத்தா வீட்டுக்கு.
ம் ஓகே, அங்கேருந்து அப்புறம்?
அதுக்கப்புறம் அங்கிருந்து குமார் தாத்தா வீட்டுக்கு போனோம்.
ம் ஓகே, குமார் தாத்தா வீட்டில் போயிட்டு தூங்கிட்டோம். Next day?
Next day next day next வர தூங்கும் போது நம்ம விளாண்டோம் ஒரு கார்ட்ஸ்.
ம்
அதான் நான் விளாடல, வந்தவங்களா விளாண்டாங்க.
கார்ட்ஸ். ஓகே ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து த- யார் ஃபங்க்ஷனுக்கு போனோம்?
சோனாத்த ஃபங்க்ஷனுக்கு.
ஓகே, போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோமா?
ஆ.
வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப எங்கே போனோம்?
வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப
நேற்று எங்கேயோ போனோம்ல?
திரும்ப வீட்டுக்கு போனோம்ல.
நம்ம எங்கே போனோம் காரில் இளநீலாம் குடிச்சிட்டு?
தண்ணிலாம் குடிச்சிட்டு வியூ பாயிண்ட்டுக்கு போனோம்.
ம் போடி மெட்டு. ஓகே, ஜாலியாக இருந்துச்சா?
ஜாலியாக இருந்துச்சு.
ஓகே, நீ மட்டும் அடிக்கடி நடுவில் லைட்டாக அழுத மாதிரி இருந்துச்சு, எதனால நேற்று?
இன்னைக்கா?
நேற்று.
நேத்து ஏன்னா அங்க ஊருக்கு போறோன்னு.
ஊருக்கு போகிறோன்னு ஃபீல் பண்ணியா? நம்ம திரும்ப வரலாம் சோனாத்தா மேரேஜுக்கு. ஓகே ஓகே, பாய் சொல்லிட்டு எல்லாருக்கும்.
பாய்.
ம்.
ஸோ சென்னைக்கு ஆன் the வேல வந்து ஒரு இடத்துல டீ பிரேக் மாதிரி எடுத்துக்கிட்டோம். தொடர்ந்து வந்து உட்காந்துட்டே வந்தால் ஒரு மாதிரி இருக்கும்னு. நைட் டின்னரும் அதே மாதிரி திருச்சி தாண்டினோடனே எடுத்துக்கிட்டோம். ஒரு டென் ஓ கிளாக் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து ஒரு த்ரீ ஹார்ஸ் ஆகும் எங்களோட இடத்துக்கு போகிறதுக்கு. இந்த ஹோட்டலில் எல்லாமே சீப்பாக தான் இருந்தது. நான் நேம் மறந்துட்டேன். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன் எப்படி போச்சுன்னு பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபேமிலி ஃபங்க்ஷனில் எப்படிலாம் ஜாலி பண்ணுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.